அன்பார்ந்த Kadavul TV நேயர்களுக்கு இதயங்கலந்த வணக்கத்தை KRISHNAN RAJAGOBALAN அறிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆவணி மாதம், குரோதி வருடம் ஆவணி மாதம் நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி அதற்குரிய கிரக நிலைவுகளை பார்க்கும்போது மனசு திருப்தியாக இருக்குது. சனீஸ்வரர் எப்போதும் போல வக்கரம், வேறு யாரும் வக்கரம் கிடையாது. கிரக நிலைவுகளை பொறுத்து இந்த ஆவணி 10ஆம் தேதி உங்களுக்கு வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் நகருவார். அதே மாதிரி சுக்கராச்சாரியார் நகருவார். சுக்கராச்சாரியார் இருக்கிற இடம் வந்து உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கன்னியில் இருப்பார், கன்னிக்கு போவார். தற்போது அங்கே சூரிய மாமணினால சூரியனும் சுக்கிரனும் சிம்மராசியில் இருப்பாங்க. செவ்வாயும் குருவும் ஆஸ் யூஷுவலாக ரிஷபத்தில் இருப்பாங்க. ராகு மீனத்தில் இருப்பார், கேது கன்னியில் இருப்பார், சனீஸ்வரர் கும்பத்தில் வக்கரத்தோடு இருப்பார். அவர் இப்போது வக்கர நிவர்த்தி ஆக போகிறார். குரு வக்கரம் ஆன பிறகு அடுத்த மாதம் தான், நவம்பர் மாதம். அது நிறைய டைம் இருக்கணும். பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம் 6 போட்டிருக்கு. குரு வக்கர நிவர்த்தி அடைவார். இப்படிலாம் இருக்குது. அதாவது சில மாதங்கள் நம்மளால் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தாலும் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியல. மாத கணக்காக இவன் மாற்றி மாற்றி முக்கியமாக சனி குருவெல்லாம் வக்கரமே ஆகக்கூடாது. நம்ம இருக்கிற லட்சணத்துக்கு எல்லாம் ஆயிடுச்சுன்னா நம்ம ஒரு வேளை சாப்பாடுக்கு திண்டாட்டம். ஆனால் அந்த மாதிரி நம்ம நாட்டில் எப்படியா இருந்தாலும் நமக்கு கடைசி நல்லதாக இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்காது. வெளி வட்டாரத்தில் பிரச்சனைகள் நிறைய இருக்குன்னு தான் மூக்கை நுழைக்காதீங்க. உங்கள் சொத்து பத்திரமா உங்கள்ட்ட இருக்கும். உங்கள் சொத்து, வருமானம், ஜீவனம், வியாபாரம் எல்லாம் அது நல்லா நடக்கும். பயப்பட வேண்டாம். யாரோ எதுக்கோ இது சண்டை போட்டுருப்பாங்க, போவாங்க, சம்பாதிச்சுப்பாங்கன்னு நம்ம மூக்கை நுழைக்க வேண்டாம். ஏன்னா ஆவணி மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஆவணி தாண்டினோன்னு குரு வக்கரம் ஆகிடுவார். இதுக்கே சனீஸ்வரன் வக்கரம், அது சனீஸ்வரன் வக்கரம் முடிஞ்சாது அப்புறம் குரு வக்கரமாலாம் இல்லை. ரெண்டுமே ஆகும்போது என்ன ஆறுது? நேர்மையான வியாபாரங்கள்லாம் தலைகீழ போகும். இப்போதைக்கு நமக்கு இல்லை, அது புரட்டாசி மாதம் வரும்போது பார்த்துக்கலாம். இந்த மாதம் ஃபுல்லாக வெரி ஐஸ் சென்ட்ரல் வீசக்கூடிய அருமையான காலமாக இருக்குது. வர வேடிக்கை. ஆடி மாதம் காற்றடிக்கணும், அது என்ன காற்றடிச்சுன்னு தெரியல. ஆவணி மாதத்தில் வரக்கூடியது ரொம்ப அருமையான காலம். திருமணம் போகிறதுக்கு காலம், காற்றும் எல்லாம் இருக்கும், நன்னா இருக்கும், மழை இருக்கும், வெயில் இருக்கும், சோகமாக இருக்கும், நல்ல விருத்திக்கு நிறைய வரும். உணவுப் பொருள்கள் நல்ல திருப்தி, என்னென்ன உண்டோ நன்னா இருக்கும். வியாபாரங்கள் சிறப்பாக நடக்கும். தெளிவாக மன சிந்தனை இருக்கும், சந்தனையில் தெளிவு இருக்கும். ஆக கிரக நிலவரை படி பார்த்தா கூட movement of the so and so, செவ்வாயும் சுக்கிரனும் மறந்து போன பிறகு மெதுவாக புதன் ஆவணி 15ஆம் தேதி மாத கடைசி ஆவணி 15ஆம் தேதி இந்த ஆகஸ்ட் மாத கடைசியில் போவார். 28 31ஆம் தேதி ஆகஸ்டில் புதன் மெதுவாக சிம்மத்து வருவார். முதலாளி சூரியன் கூட இருப்பார். இதில் வேடிக்கை என்னென்னா ரொம்ப அனுகூலம் நமக்கு என்னென்னா, சனீஸ்வரர் கும்பத்தில் வக்கரத்தில் இருக்கார் இல்லையா, அந்த கும்பமும் சிம்மமும் ஒருத்தருக்குள்ளே பார்த்துப்பாங்க. கிரகம் சனீஸ்வரர் சுக்கிரன் சூரியன், சனீஸ்வரன் சூரியன் புதன் அழகா. இந்த குரு செவ்வாய் ஒரு யோகம் அங்கேருந்து பார்க்கும்போது Kanni பார்ப்பாங்க. கன்னியில் பார்த்த போகும்போது ஒரே நாளில் செவ்வாய் மிதுனத்துக்கு போவார். அதே நாளில் கம்ப்ளீட் சுக்கிரன் கன்னிக்கு வருவார். ஏன் அப்படின்னா ராகு கேது உட்காந்துருப்பார். கேதுவோட சுக்கிரன் உட்கார்ந்தா என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? ஒன்றாகாது, மசமதான் தான் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த செவ்வாயை பார்க்கும்போது தான் என்ன தூங்கின்னு இருக்கேன்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கொடுப்பான், த்ரிஃப்ட்டு. அப்போ தான் கேது மூச்சுனியா அப்படியா அப்படின்னு பார்க்கும். ஸோ இதை மாதிரிலாம் ஒரு கிரகநாதர்கள் இப்படி இருக்கிறாங்கன்றதுக்காக வேண்டி நம்ம ஒதுங்கி போக முடியாது. எல்லாம் இங்கே ப்ரோக்ராம் பண்ணியிருக்கு. அதனால் அது பிரகாரம் நம்ம இயங்க முடியும். அதுக்காக ஸ்லக்கிஷ்னஸ் இருக்கும். அப்படி கலைகள் ஆர்வம் இருந்தாலும் எல்லாத்துலையும் நல்லா இருந்தாலும் விருப்பம் இருந்தாலும் திகட்டி போயிடும் எல்லாம். ஒரு அலட்சிய பாவம், என்ன பெரிய இருக்க போ இது மாதிரி கேது கொடுக்கும். சுக்கராச்சாரியர் என்ன பண்ணுவார்? செவ்வாய் பார்க்கறதுனால இன்னும் ஒரு அனுகூலம் நமக்கு என்னென்னா, ரசனைகளை அனுபவிக்க தெரியலன்னா மனுஷன் பிறக்கவே வேண்டாம் வாழ்க்கையில். அதுக்கு உண்டான ரசனைகளை கொடுத்து அதை அனுபவிக்கக்கூடிய சரீரத்தை கொடுத்து அது சம்பந்த மாதிரி புத்தியை கொடுத்து அதுக்கு தகுந்த சிந்தனைகளை கொடுத்து செயலாற்றாமல் அது ஒரு டீம் ஒர்க்காக பண்ணி பண்ணுறதுக்கு செவ்வாய் மட்டும்தான் பண்ண முடியும். சனீஸ்வரன் துணை புரிவார். சனீஸ்வரன் பாத்திரம், செவ்வாய் பொருள், அழகாக சம்னி சாப்பிட்றதுக்கு. அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செவ்வாய் சனி ஒரு பிரச்சனையும் இல்லை, அண்ணா இருக்குது. செவ்வாய் தன்னுடைய பார்வையை சுக்கிரனையும் கேதுவையும் பார்க்குறார். குரு தன்னுடைய பார்வையை கேதுவை பார்த்து தோஷம் போக்குறார். குருவனுடைய பார்வை சுக்கிரன் கன்னிக்கு போன உடனே சுக்கிரனையும் பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. ஆக தோஷமற்ற இருந்து நீங்கி சோஷமற்ற ஒரு காலமாக இருக்கும்போது மனசு சுத்தமாக இருக்கும். தோஷம் போனாலே மனசு சஞ்சரிக்காது. கண்ணாமண்ணான்னு புத்தி போய் அப்படி போய் இப்படி போய் அந்த அலட்டல் பண்ணி பயம், உச்சல், வேதனை, துக்கம் இதெல்லாம் காணாம போயிடும். என்னது இது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதம் கிரக நிலை அப்படி இருக்குது. சந்தோஷமான காலம். எவ்வளோ காலம் அனுபவிக்கலான்றது இல்லை, எவ்வளோ அனுபவிச்சிங்க, சந்தோஷமாக இருக்கீங்களா, அனுபவிச்சிங்களா, கடன் தொல்லை இல்லாமல் இருக்கா, பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கா, புதுசு புதுசாக இதாக வராமல் இருக்கா, இதெல்லாம் இந்த மாதத்தில் வராது. தெளிவாக இருப்பீங்க. தெளிவாக இருந்தாலே போதும், அனுபவிக்க முடியும் வாழ்க்கையில். அதனால் கவலைப்பட தேவையில்லை. சனீஸ்வரனுடைய தொடர்பு இருக்கும்போது இதில் என்ன, ராகு கேது கொள்ள மாட்டின்ட்டு சனீஸ்வரன் பார்த்தா வெளில இருப்பான். சனீஸ்வரன் நிற்கிற கால் யாருன்னா சதயம். ராகு நிற்கிற கால் பண்ணால் உத்தரட்டாதி, இப்படியே போயிட்டு இருக்கு. ரெண்டும் 50-50 போயிட்டு இருக்கு. அந்த குரு வக்கரமான உடனே போச்சு ஆபத்து. என்ன பண்ண முடியும்? நமக்கு கொஞ்சம் நன்னா இருந்தாலும் அடுத்த நிமிஷம் இதாக பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. அது ஏன்னு தெரியல. நமக்கு வாழ்க்கையில் பொறுத்தவரைக்கும் கஷ்ட நஷ்டங்களை வருவதுக்காக நம்ம எதுவும் பயப்படக்கூடாது, துணிஞ்சு இருக்கணும். நமக்கு ஏன் இப்படி இருக்கணும்? அங்கெல்லாம் மில்லியன் பில்லியன் ட்ரில்லியனில் மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ் நாசம் பண்ணிட்டு இருக்கான், அவ்வளோ செலவழிக்கிறான். நமக்கு இங்கே கவர்மெண்ட்டு ஒரு இது போடுறதுக்கு, ரோடு தண்டோ போடுறதுக்கு கூட பணம் இல்லை. அப்படி அது எப்படி இருக்கு? சாப்பாட்டுக்கு எப்படி இல்லை ஊரில் பணம் அப்படி போகிறது. இங்கே வந்து நம்ம எல்லாம் கொடுத்து இருந்து நம்மளால் அனுபவிக்க முடியல, வசதி வாய்ப்பில் உண்டாக்கிக்க முடியல, எதுவும் பண்ண முடியல. டிரான்ஸ்போர்ட்டேஷன் நாலேஜ் எல்லாம் ஃபெயிலியர். அதனால் இங்கே ஏன் அப்படி இருக்குது? நம்ம எப்படி வழி தெரியலையே, தெரியல. அப்போ இந்த மாதம் நல்லா மூளை ஒர்க் பண்ணும். ஆவணி மாதத்தில் சிறப்பாக இருக்கும் ஏற்றம். ஏன்னா தட்சிணாயன புண்ணியத்தில் நடக்காமிச்சு சூப்பராக இருக்கும். இதில் பார்க்குறது வாழ்க்கையில் உலகத்தில் வாழணும், நல்லா அனுபவித்து சந்தோஷமாக வாழணும். நம்மளும் அனுபவிக்கிறோம், மற்றவங்களோட சேர்ந்து அனுபவிக்கிறோம், எல்லாரும் அனுபவிக்கிறோம். அனுபவிக்கிறதுனா என்ன? சந்தோஷங்களை ஷேர் பண்ணிக்கிறது, துக்கங்களையும் ஷேர் பண்ணிக்கிறது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? உறவுகளை ஷேர் பண்ணுறது, அது பகவானோட தொடர்பு கொண்டு செயல்படுறது. எல்லா தெய்வங்களும் நம்ம பாராட்டி அவங்க நம்ம கூட அனுபவிக்கிறதுனால தான் நம்மளால காலத்தை ஓட்ட முடியுது. இல்லைன்னா வெளிநாடு மாதிரி தான் இருக்கும், மூட்டை மூட்டை பார்த்துட்டு இருக்கணும், அவ்வளோ பணம் மூட்டை மூட்டையாக இருக்கும், ஒன்றும் இருக்காது. ஸோ இதுக்காக சொல்கிறேன்னா, இந்த கிரக நிலையில பார்க்கும்போது இந்த மாதம் ஆவணி மாதம் சுக்கரனால யோகம் வரும். இப்படி யோகம் வரக்கூடிய சுக்கிரன், சனீஸ்வரர், செவ்வாய், இதெல்லாம் புதன், எல்லாராலையும் யோகங்கள் வருது. சூரியன், அந்த யோகங்கள் வரும்போது நமக்கு வந்து அவ்வளோதான், காலியான பர்செல்லாம் ஒப்பிக்கலாம். கடன்னா கடன் துவாரம் இருக்காதுன்னு அர்த்தம். பணம் ரொம்ப அடங்கி நமக்கு தேவையான அளவுக்கு வந்து ரொம்பிடுறது, திருப்தி, அது போதும். புதுசு புதுசாக ரீஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். நமக்கு எப்போதுமே கடன் பற்றி பயப்படுறதே கிடையாது. ரொட்டேஷனுக்கு பணம் வந்தால் போதும். அப்படி தான் நம்ம பெரும்பாலும் பிஸ்னஸ் பண்ணால் இருப்போம். அதனால் இந்த விதமான பார்க்கும்போது கிரகநிலை நன்னா இருக்கிறதுனால, இந்த மாதம் நன்னா இருக்கிறதுக்கு சொல்கிறேன்னா, ஆரோக்கியமாக இருப்பீங்க. மனசில் தெம்பு தெளிம்பு சந்தோஷம் வந்ததுனால உடம்பு நார்மலாகிடும். இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் விபத்துகள் குறைச்சலாக இருக்கும். தேவையற்ற சஞ்சலமான புத்தி போய் சாசா போய் குடும்பத்தை பிரிக்காது. திருமண உறவுகள் நன்னா இருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன் நல்லா இருக்கும், ஃபாதர் ரிலேஷன் நல்லா இருக்கும், குழந்தைகள் ரிலேஷன் நல்லா இருக்கும், எஜுகேஷன் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். தேவையில்லாத விஷயத்தில் யாரும் தலையிடாத இருந்தாலே போதும். சரி, இனி ஒவ்வொரு ராசியினுடைய பலன்களை பார்ப்போம்.
அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி, கருங்குட்டி, ஜின் போன்ற அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும். அதோடு செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க, சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதம் கொண்டாட்டமான மாதம். இறைவனுடைய தொடர்பு ஏற்படுத்தி குடும்பத்துக்கும் நமக்கும் இறைவனுக்கும் பல விஷயங்களை தொடர்பு இருந்துகிட்டே இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டு விஷயங்களில் குடும்பம் நல்லது பொல்லது வரும்போது எல்லாமே அவன் தொடர்பு வச்சு தான் பண்ணுறோம். சம்பிரதாயம் சாஸ்திரங்கள் இதில் யாரும் மாற்றவே முடியாது.
நம்மளுடைய திறமைக்கு சவாலாக விடும்போது ஒவ்வொரு நேரத்துலையும் அவன் தயவு வேண்டி அந்த வேண்டுதல்லாம் இருக்கும். நம்ம இந்த நாட்டிலையும் கிடையாது, நம்ம நாட்டில் மட்டும்தான் இதெல்லாம். அந்த அளவுக்கு நம்ம இறையாமை தொடரும் நம்ம இடத்துல நிறைய இருக்குது. சத்விக்கள் சாதுக்கள் நிறைந்த ஊர். அதனால் எதுவுமே சாது சமஸ்காரம் சாது சமாகாரம் தொடர்பு உள்ளதுனால நமக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும். நம்ம பொறுத்தவரை கூடிய நம் பகவான் இருக்கான். இந்த உணர்வுகள் இருக்கிற வரைக்கும் இந்த பாரத பூமிக்கு மற்ற நாடுகள் மாதிரி இது சுற்றி இருக்கிற வெளி தேசத்து நிலமாக இருக்கிற தேசத்துல மாதிரி ஒரு பிரச்சனை, அந்த கொடுமையான பிரச்சனைகள்லாம் வராது. கடுமையான கொடூரமான பிரச்சனைகள் நமக்கு வராது. தைரியமாக இருக்கலாம், நம்பிக்கையாக வாழலாம். இது யுகாந்தரம் அப்படி தான். ஸோ இதுக்கு சொல்கிறேன்னா, கன்னிக்கு யாவா வர்த்தகர்கள் இந்த தர்மம் முறையில் வர்த்தகர்கள் என்னென்னா பூர்வ புண்ணியாதி சனீஸ்வரர் தான். சனீஸ்வரர் தான் உங்களை பொறுத்த வரைக்கும் பேலன்ஸ் பண்ணக்கூடியவர். அதிகமாக பணம் இருந்தான்னா ஓரங்கட்டி வச்சுருவார். கொசலாக பணம் இருந்ததுன்னா அது என்ன மாதிரி அதை போராட வழி பண்ணுவார். சந்தோஷங்களை பகிர்த்துக்க முடியும். கையில் இது சில்லறை இல்லைன்னா தான் முடியும். சில்லறை நிறைய இருந்துத்துன்னா எல்லாமே பண்ண முடியாது. அதனால தான் பிஸ்னஸ் மேன் எப்போதுமே கடன் நிறைய காமிப்பாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டில் கடன் நிறைய காமிச்சா தான் அது இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிடுறது. ஸோ அதெல்லாம் வந்து சனீஸ்வரன் கடனை கண்டாலே ஆகாது. அதெல்லாம் எப்படியாவது கடன் அடைக்க வைப்பார். அதில் ஒரு காரணத்தை வச்சு கடனா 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 கடன் என்ன கடன் தீர்க்கத்தான் தான் பூமியில் பிறக்கிறோம். நான் ரூபா கடன் மட்டும் இல்லை, நல்லா கடன் தான். கடன் பட்டிருக்கோம் இல்லையா, நன்றி கடன். அந்த மாதிரி கடன் நம்ம செஞ்சுட்டே இருக்கணும், எதுவுமே நிறுத்தக்கூடாது. பகவான் சனீஸ்வரர் இப்போ நான் ஸ்டாப்பாக இருந்து ரொட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கணும். வயிறு பசிக்கணும், நல்லா உடைக்கணும், பசிக்கணும், சாப்பிடணும், நல்ல ரெஸ்ட் எடுத்துக்கணும், அனுபவிக்கணும். போகணும். அது எளிமையாக பிளாட்ஃபார்ம் வந்தான்னா என்ன இருந்தான்னு அந்த சந்தோஷத்துக்கு ஒரு குறையும் கொடுக்க மாட்டான் சனீஸ்வரன். இதுக்கு சனீஸ்வரனை வைலேட் பண்ணணும்னா சனிக்கும் புதனுக்கும் இன்டிமேசி இருக்குது பார்த்தீங்களா, யாருக்குமே அப்படி கிடையாது. எப்படி இந்த குருக்கும் செவ்வாய்க்கும் இன்டிமேசி இருக்கோ, சனிக்கும் இந்த புதனுக்கும் அவ்வளோ ஒரு இன்டிமேசி. தில்லு முள்ளு பண்ணுறதுன்னா எப்படின்னு சனீஸ்வரனுக்கு தெரியாது, இந்த புதனுக்கு தெரியும். அது எப்படியாவது பண்ணினாதான் இந்த சனீஸ்வரனை ஆக்டிவேட் பண்ண வச்சு ஆக்டிவேட் பண்ண முடியும். அதுக்காகவே இது புதன். அப்போ தான் வியாபாரம் நிறைய வியாதி வந்து நாசம் பண்ணாதான் மெடிசின் நிறைய விற்கும், டாக்டர்களுக்கு வேலை. நல்ல தில்லுமுள்ளு இருந்தால் தான் அட்வொகேட்டுக்கு வேலை. இதை மாதிரி ஒரு ஐடியா யாரா நினைப்பாரா? புதன் தான் நினைப்பான். ஏன்னா அவன் தான் இந்த ட்ராமா ஆக்டிங்லாம் ஃபவுல் ப்ளே பண்ணுறது ஃபுல்லாக அவர் தான். ஏன்னா அவர் தான் உலகம் உண்ட கிருஷ்ணன், உலகம் உண்ட வாயன். அந்த ட்ராமா பார்க்கறதுக்கு வேண்டியே இந்த பூமியை படைச்சி விட்டு உலகம் ஃபுல்லாக வந்து தான் இந்த கூத்தெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். நம்ம ஊரில் பண்ணலை, அது லைட்டாக பண்ணுறார் அரசியல்வாதிகள்ட்ட, அவ்வளோதான். அங்கே வெளியூர் சுற்றி பாருங்கள், ஐயையோ ஏஷியன் கண்ட்ரிஸ் ஃபுல்லாக நாசமாக தான் இருக்குது. ஏதோ ஓடின்னு இருக்கு காலம் அவங்களுக்கு, அவ்வளோதான். இவ்வளோ சம்பாதிச்சு பில்லியன் பில்லியன் சம்பாதிச்சு என்ன பிரச்சனை அதை பார்த்துட்டு இருப்பாங்க. பீஸ்ஃபுல் லைஃப் கிடையாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் லைஃபு.
என்ன பண்ணாலும் அந்த சன் டிவியை பார்த்துட்டு இருப்பான். நல்லா இருக்கும். ஆஹா, அட்டகாசமாக காமிக்கிறது அந்த ப்ரோக்ராம்லாம் இந்த மாதிரி இதை பார்த்துட்டே இல்லை. ஒவ்வொரு வீட்லேயும் அப்படியே இருக்குது எல்லாம். ஐயோ, சரி பரவாயில்ல. எதுக்கு சொல்கிறேன்னா, Kanni வியாபார வர்த்தகத்தில் இருந்தாலும் குடும்பத்தில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் வர்த்தகமாக தான் பார்ப்பார். அது எப்படின்னு தெரியல. பிஸ்னஸ் ஆக்டிவிட்டிஸ் தான் கொடுத்தா அது வாங்க, ஷேர் பண்ணிக்கணும், அது பண்ணிக்கணும், இந்த கணக்கு சரியாக இருக்கணும். ஏன்டா இது என் பணம் வந்து உன் பணம் எல்லாம் நமக்கு தானே பணம்னா, அதெல்லாம் கிடையாது, இப்படின்னு அப்படி அப்படின்னா இப்படின்னா ஒரு டேர்ம்ஸ் எல்லாம் இருக்கும். பிஸ்னஸ் வந்து எப்படியோ இந்த மார்வாடிங்கெல்லாம் பாருங்கள், எந்த ஊர் யார் தங்கினாலுமே அவர் பணத்தை சொல்லி இன்வெஸ்ட் பண்ணுறதுனா மாதிரி அது வேறு ஏதோ அவங்க பொருளை கொடுத்துட்டு அங்கேருந்த பொருளை வாங்கிட்டு அங்கே கொண்டு போவாங்க. இது ஷேர் பண்ணிப்பாங்க. எதுலேயும் வியாபாரத்தோடு தான். அந்த பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ் ஃபுல்லாக சம்மந்தப்பட்டது தான் Kanni புதன் எப்போதுமே. அதனால தான் ஒரு பக்கம் வளர்ச்சி, ஒரு பக்கம் தேய்மானம். எப்போதையும் பவர்லெஸ்ஸாக இருப்பான், பவர்ஃபுல், மூளை பவர்ஃபுல்லாக இருக்கும். சரீரம் பவர்லெஸ்ஸாக இருக்கும்போது மூளை பயங்கரமாக ஒர்க் பண்ணும். மூளை பயங்கரமாக இருக்கும்போது சரீரம் வந்து மூளை மலமற்றதாக போது சரீரம் நல்லா அனுபவிக்கிறான். சரீரம் நன்னா அனுபவிச்சிருந்தான்னா மூளை அதிகம் வேலை செய்யாது. மூளை நன்னா வேலை செய்யணும்னா பட்டினி போன உடம்பு சுகத்தை பார்க்கக்கூடாது. அதுதான் குரு சம்மந்தப்பட்ட விஷயம்னா சாப்பாடு கொஸ்டலாக இருக்குது, எதுவும் இல்லை, அந்த லிமிட்டு இவ்வளோ தான், இவ்வளோ தான், இவ்வளோ தான், இந்த நேரத்தை செய்யணும்னு சொல்லிட்டு அதை வச்சிருக்கும்போது நன்னா மூளை ஒர்க் பண்ணும். அதனால் இந்த மாதிரி சிஸ்டத்தில் பார்த்து தான் இந்த புதன் மக்கரமாகும்போது தான் அந்த மூளை பயங்கரமாக வேலை செய்யும். அதான் ஆச்சரியமாக இருக்கும். எப்போ தான் வேலை செய்யும், அப்போ தான் எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு காரியத்தை கொடுக்கும். இந்த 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 பாக்யாதிபதி பார்த்தேன்னா சுக்கராச்சாரியார் தனக்கு வேண்டிய சௌரியமாக அவர் தான் தனாதிபதி, ரெண்டாம் வீட்டு குடும்பஸ்தானாதிபதி. இந்த சுக்கிரனும் செவ்வாய் யாருன்னா மூன்றாம் வீட்டு அதிபதி. அது சரி, எட்டாம் வீடு அதிபதியாக இருக்கலாம். சரி, எட்டாம் வீட்டு அதிபதியாக இருந்தால் கூட மூன்றாம் வீடு அதிபதி முக்கியம். மூணு முக்கியம். மூன்றாம் வீட்டு அதிபதி இல்லைன்னா த்ரிஃப்ட்டு லைஃப்பில் வேணும். த்ரிஃப்ட்னஸ் லைஃப்பில் ஒரு தூண்டுதல் சக்தி இருந்தால் தான் ஒரு என்கரேஜ்மெண்ட் நம்மளையாதே பண்ணிக்கணும். சக்தி இருந்தாலும் செயல்பட முடியும். அதுதான் புதன் சம்மந்தப்பட்ட செவ்வாய் தூண்டுவார். அவருக்கு அவருக்கு பகைனா மெச மசன்னு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, செவ்வாய் தூண்டிகிட்டே இருக்கணும். அதுக்காக தான் ரெண்டு குணங்களில் பகை, அவ்வளோதான் தவிர வேறு ஒன்றும் பகை இல்லை. செவ்வாயினுடைய ஆற்றல் பயங்கரமாக இருக்கிறதுனால பிஸ்னஸ் மேனுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இருந்தால் கஷ்டம். அதனால் செவ்வாய் குருவோடு சேர்ந்ததுன்னா ஈஸியாக பணத்தை சுருட்டிடலாம். அதுதான் நாட்டில் போகஸ் சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் நெட்வொர்க்கில் நிறைய ஏமாத்துறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. எப்படி இல்லாமல் அதான் அது வேறு காஷனாக இருக்க சொல்கிறான். நமக்கு வியாபார அறிவும் கிடையாது, எதுவும் கிடையாது. காஷனாக பணத்தை சுருட்டின்னு போடுறாங்க. அதே மாதிரி டெக்னிக்கல் ஒர்க்கெல்லாம் எப்படி வந்ததுன்னா, செவ்வாய் தொடர்புள்ள சம்மந்தப்பட்ட குருவோடு வரும்போது, புதன் வீட்டு தொடர்புள்ள பாக்கியத்தில் வரும்போது இதெல்லாம் வருது. இதெல்லாம் ஸோ ஏதோ காரணமாக நமக்கு எப்போதும் அறிவு சிந்தனை அலர்ட்னஸ் இருக்கணும். இருந்தால் நம்ம சொன்ன மாதிரி பயன்படுத்தணும். இந்த மாதம் நிறையவே இருக்குது. பாக்யாதிபதி சொன்ன சுக்கராச்சாரி நிறைய ஹெல்ப் பண்ணுறார். மீதிக்கான சொன்ன இந்த செவ்வாய் நிறைய தொடர்பு கிடைக்கிறது, குருவோட தொடர்பு நிறைய கிடைக்கிறது. இதெல்லாம் கிடைக்கும்போது பர்மனெண்ட்டாக குருவுடைய பார்வை இருக்குது. தோஷம் போயிட்டே இருக்கும். நான் அப்படி தான் இருப்பேன், இப்படி தான் இருப்பேன் பண்ணால் கூட சரி பண்ண பார்த்து தோஷம் போடுறேன் போயிட்டே இருக்குது, தோஷம் போயிட்டே இருக்குது, பாவத்தின் வெளியே போயிட்டு இருக்குது. நீ சம்பாதிச்சுனே அனுபவிச்சுனே வாழ்க்கையில் என்னென்ன பண்ணால் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அது பாவம் இல்லையா? இதுவும் பாவம் இல்லை. பாவத்துக்கு இரையானாதான் ஆகார பொருளாகும். பாவத்துக்கு இரையாக நம்ம சாப்பிட்ற பொருள் எல்லாமே மற்றவங்களுடைய உழைப்புடைய மற்றவனோட உழைப்பில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம உழைப்பில் இல்லை. அதுதான் பாதி நடக்கிறது. சுக்கரதசை யாருக்கா வந்ததுன்னா மற்றவனோட உழைப்பை பயன்படுத்தி அனுபவிப்பான். இவன் உழைப்பு இல்லை, ஜீரோவாகிடும். நாளைக்கு இதே ஆச்சுன்னா தெருலா போய் நிற்க வேண்டியதுதான். அதான் சுக்கரதசை பொறுத்த வரைக்கும் சொல்லிவிட்றேன், இப்போயே சொல்லிவிட்றேன், தெரிஞ்சுக்கோங்க. எதுக்கு சொல்கிறேன்னா சுக்கராச்சாரியர் முக்கியமான ஆள். இந்த புதனுக்கு மாத்திரம் ஏர்னிங் மணி அப்படியே வச்சு அனுபவிச்சுன்னு அப்படியே காணுவான், அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். எப்போதும் காசு மின்டிங், அது வியாபாரம் மின்டிங், சொத்து மின்டிங், அப்படி மின்டிங், அது இது அப்படியே இருப்பாங்க தவிர, ஆனால் ஆசையம் போய் பிஸ்னஸ் ஆங்கிள் தவிர மற்ற நேரத்தெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஒரு போலித்தனமான நடிப்பு தான். அப்படி நடிச்சுன்னு ஒரு டெண்டன்சி உண்டாக்கி எப்போதுமே பிஸ்னஸ் மேன் எப்போதுமே இருப்பான். அதை நம்பி போய் நம்ம தலையை விட்டு தோளில் கை கை போட்டான்னா கதை கந்தரோலமாகிடும். ஆனால் அது மாதிரி நடிப்பது அப்படி வாழ்ந்தானோ. ஏன்னா எப்போது பிஸ்னஸ்க்கு எப்போதுமே சிந்தனை அதே தான் இருக்கும் அவங்களுக்கு. வீட்டில் போனாலும் அப்படி தான் இருக்கும். ஒரு இன்டிமேசி பேரளவுக்கு இருந்ததுன்னா லைஃப்பில் திருப்தி இருக்காது. அந்த சப்போஸ் கொஞ்சம் கீழே இறங்கிட்டான்னா தோளில் கை வச்சுருவாங்க, தலையில் கை வச்சுருவாங்கன்றதுக்காக தான் இந்த புதனுடைய இது ஆதிக்கம் சம்மந்தப்பட்டவங்கள்லாம் கொஞ்சம் அலர்ட்னஸாகவே இருப்பாங்க. பாருங்கள், நீங்களே பார்க்கலாம். ஸோ அந்த புதனோடு சம்மந்தப்பட்ட பூர்வ புண்ணியாதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி சனீஸ்வரர். அதே மட்டும் இல்லை, அந்த ஆறாம் வீட்டு அதிகாரி கெட்டு போனான்னா இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் ஆகும். ஓவர்சீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் யாராக பண்ணியிருந்தாங்கன்னா அது பிரச்சனைக்கு உள்ளாகும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அது சொன்னால் பார்த்துப்பாங்க வழி. ஸோ எதுக்குன்னா எதிர்பார்க்கக்கூடிய இனங்களில் லேட்டாகும். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி மட்டுமில்லை, ஆறாம் வீட்டு அதிகாரி கன்னிக்கு. அதனால் ஆறாம் வீட்டு அதிகாரிக்கு அக்கிரமத்தில் அங்கேயே உட்கார்ந்துருக்கும் போது சனீஸ்வரனுடைய அலர்ட்னஸ் போயிடுறது. அதனால் லாஸ் ஆக சந்தர்ப்பம் இருக்குது. உழைப்பாளிகள் எப்போதுமே பிஸ்னஸ்மேனுக்கு உழைப்பாளி 4 பேர் இருந்தால் தான் அவன் வியாபாரம் நடத்த முடியும். சும்மா உட்காந்து நெட்ஒர்க்கில் ஃபோன் பண்ணி இது பண்ணால் கூட அந்த உழைப்புக்கு தகுந்த மாதிரி டேர்னிங் சர்வீஸ் பண்ணுறக்கூடிய ஆள் இருந்தால் தான் உன்னால் இந்த வேலையும் பண்ண முடியும். அப்படியா இருந்தால் கூட டெலிவரி பண்ணுறதுக்கு அவன் ஆள் டெலிவரி பாயெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அந்த மேனுஃபேக்சரிங் என்னென்ன உண்டோ அது நடக்கிறது இல்லை. சும்மா வேலைக்கு இல்லாமல் ஆள் உட்கார்ந்தத்துலாம் பண்ண முடியாது எதுவுமே.
தொடர்பு எப்போ பார்த்தாலும் நெட்வொர்க்லேயும் எல்லாத்துலையும் அங்கங்கே ஆள் இருக்கணும், இருந்தால் செய்யணும், இல்லைன்னா முடியாது. அதுதான் வெரி அலர்ட்னஸ் இந்த புதன் சம்மந்தப்பட்ட ஆனது. அதனால 10ஆம் வீடு சம்மந்தப்பட்ட ஒரு புதனுடைய இது பார்த்தோன்னா அவரே தான், பார்த்தீங்களா? அதனால் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் தன்னறிவு அடையும்பாங்க. They won't believe others. அதுதான் பெரிய ரகசியம். ஆனால் நம்புவாங்க. நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், நம்பலைன்னு அர்த்தம். ஒரு உண்மை உள்ள அந்த வார்த்தை வரவே கூடாது. அது மாதிரி தான் அவங்க எப்போதும் இருப்பாங்க. ஏன்னா தன்னை விட ஒரு நம்பிக்கைக்குரிய ஆள் யாரும் இல்லை அப்படின்னு ஒரு எண்ணம் இந்த வரும் அவளுக்கு. அதனால் இந்த வியாபாரத்தில் பொறுத்த வரைக்கும் புதன் சம்மந்தப்பட்ட அந்த Kanni பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். அந்த அந்த எந்த வீக் பகுதியாக இருந்தாலும் அதை வேற மாதிரி மாற்றிடுவாங்க. அதுக்கு உண்டான ஒரு ஆதாயத்தை பண்ணுறது என்ன வழி உண்டோ அந்த வழி பண்ணுவாங்க. நஷ்டத்தையே லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஆள் யாருன்னா அந்த புதன் சம்மந்தப்பட்ட Kanni தான் அவங்க நோக்கத்தில். இதுவுமே தனக்கு சாதகமாகக்கூடிய சக்தி அவங்களுக்கு இயற்கையாக இருக்கிறதுனால அந்த அமைப்பு சம்மந்தப்பட்ட லாபாதிபதி சம்மந்தப்பட்ட யாருன்னா சந்திரன். அது என்றைக்கு சந்திரனால் வியாபாரம்லாம் வர முடியும், லாபம் சம்பாதிக்க முடியாது. ஆனாலும் அவன் புத்தியினால் லாபாதி சம்பாதிக்க முடியும் சந்திரன். ஸோ எதுவுமே பிரச்சனை இல்லாத சம்மந்தப்பட்ட இந்த மாதம் அருமையாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு வாழ்த்தி அமைகிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி, கருங்குட்டி, ஜின் போன்ற அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும். அதோடு செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க, சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.